இந்திய கிரிக்கெட் அணியை சாடியுள்ளார் sunilgavaskar. பார்டர் கவாஸ்கர் கோப்பையில் இரண்டாவது testcricket போட்டியில் இந்திய அணி படுதோல்வி அடைந்தது. 2.5 நாளில் டெஸ்ட் போட்டியானது முடிந்தது. இதுகுறித்து sunilgavaskar கூறுகையில், 2.5 நாட்களை ஹோட்டல் அறையிலேயே வீண் செய்து விடாதீர்கள். பயிற்சி செய்யுங்கள். நாள் முழுவதும் இல்லை என்றாலும் பயிற்சியாளர் மறவில்லை என்றாலும். நன்றாக விளையாண்டவர் நன்றாக விளையாடாதவர் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரும் பயிற்சியில் ஈடுபடுங்கள். 5 டெஸ்ட் போட்டிகளில் 2 முடிந்துவிட்டது. போட்டி சமனில் தானே உள்ளது என்று மெத்தனமாக இருந்து விட வேண்டாம். கடைசி 3 போட்டிகளிலும் தொடர்ச்சியாக வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு அனைத்து பேர்களும் செயல்பட்டால் தான் கோப்பையை வெல்ல முடியும். உங்களை ஹோட்டல் அறையிலேயே தங்க வைப்பதற்காக ஆஸ்திரேலியா அனுப்பவில்லை. நீங்கள் விளையாட வந்திருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள் என்று கடுமையாக விமர்சித்திருக்கிறார் sunilgavaskar. மேலும் இரண்டாவது டெஸ்டில் பந்துவீச்சாளர் Bumrah அவர்களுக்கு காலில் லேசான காயம் என்று சொன்னார்கள். முதன்மை பந்துவீச்சாளர்கள் இதெல்லாம் பொருட்படுத்தக் கூடாது. 2 போட்டிகளில் நன்றாக பந்து வீசி விட்டார் என்று அவருக்கு மூன்றாவது போட்டியில் ஓய்வு என்பது இல்லாமல் பந்து வீச வரவேண்டும். மேலும் டெஸ்ட் போட்டிகள் என்றால் அதிக ஓவர்கள் வீச வேண்டி இருக்கும். ஆனால் 2 டெஸ்ட் போட்டிகளிலும் குறைந்த அளவில்தான் வந்து வீசி இருக்கிறார்கள். நீங்கள் ஓய்வு எடுக்க ஆஸ்திரேலியா செல்லவில்லை என்பதை புரிந்து கொண்டு நடந்து கொள்ளுங்கள். இந்திய அணிக்காக விளையாடுவதை பெருமையாக நினைத்து கொள்ளுங்கள். ஆஸ்திரேலிய தொடரில் நீங்கள் மொத்தம் 57 நாட்கள் இருக்கப் போகிறீர்கள். இதில் 5 டெஸ்ட் 5 நாட்கள் விளையாடி இருந்தால் 25 நாட்கள் தான் டெஸ்ட் விளையாடுவீர்கள். கூடுதலாக 2 நாள் பயிற்சி ஆட்டம் விளையாடி இருப்பீர்கள். எனவே 57 நாட்களில் நீங்கள் 30 நாட்கள் சும்மா தான் இருக்கப் போகிறீர்கள். தற்போது ஒரு நாள் பெர்த்தில் கூடுதலாக உங்களுக்கு கிடைத்தது. தற்போது 2 நாட்களுக்கு முன்பே போட்டி முடிவடைந்து விட்டதால் தற்போது ஒரு 2 நாட்கள் கிடைத்து இருக்கிறது. எனவே இந்த நேரத்தை வீணடிக்காமல் தயவு செய்து களத்திற்கு வந்து பயிற்சி செய்யுங்கள் என கவாஸ்கர் கூறியிருக்கிறார்.